Welcome to Great Indian IAS Institute of Chengalpattu. இரு எண்களின் கூடுதல் 26, அவற்றின் வித்தியாசம் 8 எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இரண்டு எண் எதுன்னு தெரியாது. எக்ஸ் ஒரு எண்ணு, இன்னொரு எண்ணு ஒய். இரண்டு எண்களின் ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு எவ்வளோ கிடைக்குது? 26. அவற்றின் வித்தியாசம். அப்போ முதல் எண்ணுக்கும் இரண்டாவது எண்ணுக்கும் உள்ள வித்தியாசம், வித்தியாசம்னாலே என்ன அர்த்தம்? கழித்தல். X minus y equal to 8. இது சமன்பாடு வடிவில், சமன்பாடு 1, சமன்பாடு 2 அந்த வடிவில் இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டி பாருங்க. எக்ஸ் ஒரு புறம் plus term minus term cancel, 2x ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 34. ஒரு 2 17 2. அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? ஒரு எண்ணு 17. அப்போ எக்ஸ் ஒரு சமன்பாடு 1ல் போட்டோம்னா 17 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 26. அப்போ ஒய் ஈக்குவல் டு 26 மைனஸ் 17, y equal to 9. அப்போ ஒரு எண் 17, மற்றொரு எண் 9. இது எண்களின் கூடுதல் அப்படின்னா எக்ஸ்க்கு எக்ஸ் கமா ஒய்ன்னு எடுத்துக்கணும். ஒரு எண் எக்ஸ்னா இன்னொரு எண்ணு ஒய். அப்போ 17 9 கூட்டினா 26, 17ல் 9 போச்சுன்னா மீதி 8. இதுதான் சரியான ஆன்சர்.